ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, என் உருவத்தை தொட்ட இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில ராஜயோகம் ஆரம்பமாக போகுது. ஆம் என் செல்லமே, எத்தனையோ பேர் இதுக்கு முன்பாக உன்னை கேலியும் கிண்டலும் செஞ்சு ஏளனமா பேசி கைத்தட்டி சிரிச்சிருக்கலாம். இப்போது அதே மனிதர்கள் முன்பாக அந்த கூட்டத்தின் நடுவிலேயே உன்னை உயர்த்தி வாழ வைப்பதற்காகவே என் உருவத்தை தொடச் சொன்னேன். இந்த உலகத்துல நீ நல்லா வாழக்கூடாதுன்னு பொறாமப்படுற சில பேரு, உன்னை பிடிக்கவே பிடிக்காம வேண்டாம்னு வெறுக்கக்கூடிய சில பேரு, யார் எப்படி இருந்தாலும் நீ எல்லாரையும் எப்போதும் நேசிச்சுக்கிட்டு தான் இருக்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கக்கூடிய உன் மனசை பார்த்து நான் வியந்துதான் இப்போது உன்னை காப்பாற்ற வந்திருக்கேன். எல்லாத்தையும் மனசுல போட்டு அடக்கிக்கிட்டு சிரிப்போடு அனைத்தையும் சமாளிக்கும் சக்தி கண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன் என் செல்லமே. நீ வாழ்வது உனக்கு சவாலாக அல்ல, சாட்சியமாக இருக்க போகுது. அதாவது எப்படிலாம் உண்மையா வாழணும், அப்படி வாழ்ந்தா ஜெயிக்க முடியும், எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சா வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும்ன்றதுக்கு நீ மற்றவங்களுக்கு உதாரணமாக இந்த உலகத்தில் வாழப்போகிறாய். என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகியம்மா செய்ய போறேன். ஒவ்வொரு நாளும் நீ முன்னேறும்படியும் உன் வாழ்க்கை மாறும்படியும் உனக்கான நல்ல பாதைகளை காட்டும்படியும் உனக்கு துணையாக உனக்கு ஆற்றலாக இந்த வராகி அம்மா இருக்க போறேன். இந்த குடும்பத்துல இந்த உலகத்துல நீ எவ்வளவோ விஷயங்களை உன்னை நம்பி இருக்கிற எல்லாருக்காகவும் செய்கிறாய். விட்டு கொடுக்கிற, தியாகம் செய்கிற, இறங்கி போற, அனுசரிச்சு போற, அமைதியா போற. இருந்தாலும் எல்லாரும் உன்னை புரிந்து கொண்டவர்களாக இல்லை அல்லவா? உன் குடும்பத்துல உள்ளவங்களோ இன்னும் சுத்தி இருக்கிறவங்களோ யார் உன்னை புரிஞ்சுக்கலேனாலும் புரிஞ்சுக்காட்டியும் உன்னை முழுவதும் புரிந்தவளாக இந்த வராகி அம்மா நான் உன் கூடவே தான் இருக்கேன். அதனால தான் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து உன்னை மகிழ்வோடு வாழ வைக்க தயாரா வந்திருக்கேன். இனிமே உனக்கு எந்த துயரமும் தீங்கும் வர விட மாட்டேன். உன் கடமையையும் பொறுப்புகளையும் உணர்ந்து செயல்படு. இப்போது உனக்கு இருக்கும் சுமைகளையும் பாரங்களையும் இறக்கி வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். உன் வாழ்க்கையின் நோக்கமே உன் குடும்பம் நல்லா இருக்கணுன்றது தான்றது எனக்கு நல்லா தெரியும். உனக்காகவே, உன் நல்ல எண்ணத்துக்காகவே, உன்னுடைய தூய்மையான பக்திக்காகவே உன்னையும் உன் குடும்பத்தையும் வெற்றிகரமாக வாழ வைக்க போறேன். இனிமே எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. வாசல் தாண்டி வெளியே போன அடுத்தவங்க சொன்னாலும் கூட அழுது மடிந்து வாசலில் காத்துட்டு இருக்கக்கூடாது என் செல்லமே. யாரு என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நான் எதுக்கும் கவலைப்படாம வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிப்பேன்னு வீதியில் இறங்க தயாராகு. உன் மனசுல எந்த குற்ற உணர்வும் உனக்கு வேண்டாம். ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தர் வாழ்விலும் ஒவ்வொரு விஷயமும் நடப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு. ஒருத்தர் மட்டுமே அதுல தப்பு செஞ்சாருன்னு யாரையும் சொல்ல முடியாது. உன் வாழ்க்கையில நடந்த நிறைய தவறுகளுக்கும் கூட நீ மட்டுமே காரணம் இல்லை என் செல்லமே.
அதனால நடந்ததை அப்படியே ஏத்துக்கிட்டு இனி நடக்க வேண்டிய விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்து. நெஞ்சத்தில் உறுதியோட, நேர்கொண்ட பார்வையோட, தன்மானத்தோட தலை நிமிர்ந்து நடக்க கத்துக்கோ. உன்னை சுத்தி கழுகு போல கூட்டம் கூட்டமாக வட்டமிடும் மனிதர்கள் யார் உனக்கு எதிராக என்ன செஞ்சாலும், உன் மன அமைதியை குலைத்தாலும், உன்கிட்ட வம்புக்கு வந்தாலும், சண்டை போட்டாலும் நீ எதையும் கண்டுக்கவோ காதுல வாங்கிக்கவோ வேண்டாம். நரிகள் போன்ற சில மனிதர்கள் தந்திரமா காரியத்துக்காக உன் கூட பழகுவாங்க. நீதான் அவர்களை நம்பாம ஒதுங்கி போக கத்துக்கணும். மனித உருவத்தில் இருக்கும் மிருகங்களுக்கு மத்தியில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மிருகங்களுக்கு நடுவுல நீ பயந்து பசு போல அமைதியா இருக்கக்கூடாது. நீ தைரியமா சிங்கம் போல கர்ஜிக்க தயாராகு. வாழ்க்கையில வெற்றி பெற்று எதிரிகளை தாண்டி ஜெயிக்க தயாராகு. உனக்கு தோழியாக, உனக்கு தாயாக, உனக்கு காவலாக, உன்னை காக்கும் கடவுளாக இந்த வராகி அம்மா எப்போதும் இருக்கும்போது உனக்கு பயமே வேண்டாம் என் செல்லமே. ஒரு குடும்பம் நல்லா வளரணும், நல்லபடியா வாழணும்னா அந்த குடும்பத்தில் அமைதியும் நிதானமும் எப்போதும் இருக்கணும். குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அப்போது கோபப்படுவது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா கோபப்படும் போது நீ அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவை எடுத்துட்டீன்னா அது சில நேரங்கள்ல உன்னை தோற்கடிக்க வச்சிடும், உன்னை தோத்து போக வச்சிடும், சில முயற்சிகளையும் வெற்றி பெறாமல் தடுத்துடும். அதனால எல்லா சமயமும் எப்போதும் நிதானமா சிந்திச்சு பொறுமையோட நடந்துக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை தானாகவே சரியான திசையில் நகர்ந்து போகும். நீ பிரார்த்தனை செய்வதென்பது வெறும் வேண்டுதல் அல்ல, அது உன் மனசை கட்டுப்படுத்தக்கூடிய தெய்வீக பயிற்சி. நீ செய்யும் பிரார்த்தனைகளுக்கு ஏற்ற நல்ல பலனை இந்த வராகி அம்மா உனக்கு கொடுப்பேன். நீ அவசரப்படாம அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான நல்லது நடக்கும். நிதானமாக நம்பிக்கையோடு செயல்படு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் குடும்பத்துல செல்வ செழிப்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே. மகிழ்ச்சினா அது வெளியில் கிடைக்கும் பொருள் அல்ல, அது உன் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஒளி. நீயாகவே அவன் இதை செஞ்சுட்டான், இவன் அதை செஞ்சுட்டான், அதனால என் வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை, மனசுல நிம்மதி இல்லைன்னு சொல்லக்கூடாது. மகிழ்ச்சியை மற்றவங்க கிட்ட தேடாம உனக்குள்ளிருந்து கொண்டு வா. உன்னை சுத்தி எது நடந்தாலும், என்ன நடந்தாலும், எப்படி நடந்தாலும் நீ எப்போதும் உன் சிந்தனையை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் என் செல்லமே. ஏன்னா வாழ்க்கைங்கிறது கண்ணாடி போலதான். நீ சிரிச்சா அதுவும் சிரிக்கும், நீ சோகமா இருந்தீன்னா வாழ்க்கையும் சுருங்கி போகும். அதனால மற்றவங்க உன்னை வந்து மகிழ்ச்சிப்படுத்துவாங்க, சந்தோஷப்படுத்துவாங்க, உனக்காக நல்லதை செய்வாங்கன்னு எதிர்பார்க்காம நீயே எப்போதும் உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். இனி எந்த துன்பமும் உன் உள்ளம் வரை வர அனுமதிக்காதே. உன் மனசு உறுதியா இருந்ததுன்னா துன்பம் கூட உன்னை சிரிக்க வைக்கும்.
உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ நம்பிக்கையோடும் நல்ல எண்ணங்களோடும் இருந்தாலே இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷ நாளாக இருக்கும்படி என் அருளை உனக்கு அள்ளி தரப்போறேன். பாசங்கிறது ரொம்ப இனிமையான விஷயம், அன்புங்கிறது ரொம்ப அழகான விஷயம்தான். ஆனா வெறும் அன்பையும் பாசத்தையும் மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா பசி தீராதல்லவா? வாழ்க்கையை நடத்துவதற்கு பணங்கிற அஸ்திவாரம் வேணும். என்னதான் நல்ல மனசு இருந்தாலும் பசி ஆறிடாது. வேலைக்கு போகணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும், பணம் வந்தாதானே அன்பும் பாசமும் எல்லாமே ஒரு அழகான விஷயமாக கண்ணுக்கு தெரியும். அதனால உன்னுடைய முக்கியமான கடமை பொருளை உழைத்து சம்பாதிப்பதே. அதை சரியாக செஞ்சுக்கிட்டே அன்பையும் பாசத்தையும் உன் கூட வச்சுக்கோ. இந்த காலத்துல ஒரு மனிதனுக்கும் ஒரு உறவுக்கும் இடையில பாசம் வர்றதுக்கே கூட அடிப்படை காரணமாக பணம் மாறிடுச்சு. பணம் இல்லாட்டி உன்னை புரிந்து கொள்ளும் இதயங்களும் தூரமாக விலகி நிற்கும் என் செல்லமே. பணத்தை ஆசைக்காக இல்லாம, ஆடம்பரத்துக்காக இல்லாம வாழ்க்கையின் ஆதாரமாக புரிஞ்சுக்கிட்டு நேர்மையோட உழைச்சு சம்பாதிச்சு சேர்த்து வைக்க பழகு. உன் உழைப்பு மூலமாக கண்டிப்பா உன் வாழ்க்கை உயரும். இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கண்டிப்பா எந்த குறையும் இல்லாத நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தர்றேன். நான் எப்போதும் உனக்கு பக்கபலமாக இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே, கவலைப்படாதே. இனிமே என் அருளால உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் எந்த நேரத்துல வேணாலும் உனக்கு எதிராக மாறிடுவாங்க. ஆனா இந்த வராகி அம்மா ஒருபோதும் மாறவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என் செல்லமே. பயங்கிற பேர்ல நீ எந்த எண்ணத்தையும் உன் மனசுக்குள்ள நுழைய விடாதே. பயம் உன் நம்பிக்கையை பலவீனமாக்கும். நீ எடுத்த முயற்சி சிறியதாக இருந்தாலும் அதை நம்பிக்கையோடு செஞ்சாதான் உனக்கு அது நல்லபடியா உயர்ந்ததா லாபகரமானதாக மாறும். அதனால எப்போதும் தைரியமா உன் செயல்களை துணிச்சலாக வைத்துக்கொள். நீ செய்கிற ஒவ்வொரு செயலையும் இந்த வராகி அம்மா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதற்குரிய நற்பலனையும் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் கொடுக்கிறேன். நீ எப்போதும் மன உறுதியோட இரு. நீ எந்த அளவுக்கு சரியாக சிறப்பாக முயற்சி செய்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. தாயை தேடும் குழந்தை போல, பசுவை தேடும் கண்ணு குட்டி போல நீ உனக்காக ஏதாவது ஒண்ணுனா என்னைத்தானே கூப்பிடுகிறாய், தேடி வருகிறாய். அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு என்னை நாடி வரும் உன்னை நான் ஒருபோதும் ஏமாத்த போறதில்ல. இனி வரக்கூடிய நாட்களை வசந்த காலமாக மாத்தி உனக்கான வெற்றியை சிறப்பாக தரதான் போறேன். நீ எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு.
உன் மனதின் வழிகாட்டியாக, உன் வாழ்க்கைக்கு துணையாக இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதுக்கும் பயப்பட வேணாம். எல்லா சவால்களையும் தாண்டி நீ வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு உனக்கான வாய்ப்புகளை நான் கொடுக்குறேன். நீ மட்டும் மன தெளிவோடு இருந்தினா என் அருள் கண்டிப்பா உன்னை காப்பாத்தும். நிழலாக மட்டுமல்ல, உனக்கு நிஜமாகவும் நானே இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தருவேன். நீ பிறக்கும் போதே உன் தலையில எழுதப்பட்ட விதிப்படி பாவ புண்ணிய கணக்குப்படி தான் இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. பாவ கர்மத்தின்படி நிறைய துன்பமும் கஷ்டமும் பட்டு விட்டாய். இப்போது புண்ணிய கர்மத்தின் பலனாக உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வரப்போது. அழகான அற்புதமான மனநிறைவான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பக்திக்கும் பலனாக உன்னை தாங்கி பிடித்து தூக்கி நிறுத்தி உன் வாழ்க்கையில பொருளாதார உயர்வையும் வருமானத்தையும் கொடுக்க வந்திருக்கேன். உன் இறை நம்பிக்கையும் நேர்மையும் தூய்மையும் ஒழுக்கமும் கருணையும் நீ செய்த தர்மமும் இந்த பிறவியில உன்னை வெற்றிகரமான ஆளாக வாழ வைக்க போகுது. நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நிம்மதியாக இரு. நடப்பது அனைத்தும் நன்மைக்குன்னு நீ நினைச்சுக்கோ என் செல்லமே. இன்பமும் துன்பமும் உனக்கு சிறப்பாக கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்கிறேன். நான் எப்போதும் ஏதாவது ஒரு வழியில வந்து உன்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கேன். சில சமயம் கனவுல வந்து பேசுறேன், சில சமயம் ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து பேசுறேன். நீ எப்போதும் எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியா வெற்றிகரமா நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ என்னை விட்டுட்டு எங்கேயும் விலகி போக முடியாது. இந்த வராகி அம்மா உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையை நிம்மதியாக மாத்தி காட்டுறேன். நீ என் மேல நம்பிக்கை வச்சீனா கண்டிப்பா எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். யாரை போலவும் இல்லாம இதுதான் நான்ற தன்னம்பிக்கையோடு நீ வாழ தயாராகு. அதுவே உனக்கு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். இயல்பு மாறாம எப்போதும் நீ மன தூய்மையோடு தைரியத்தோடு உன் வாழ்க்கையை வாழும்போது இந்த வராகி அம்மா கண்டிப்பா உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. நீ உன்னுடைய உண்மையான வடிவத்தோடு தைரியத்தோடு கம்பீரமா தன்மானத்தோடு வாழும்போது அதுவே உனக்கான வெற்றியாக மாறும். என் அருளால உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்கும்படி செய்ய போறேன். இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையாக இருந்து வழி நடத்துவேன். உனது தனித்தன்மைதான் எனது பெருமை. இந்த வராகி அம்மா உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். நீ கேட்பது அனைத்தையும் உனக்கு கொடுக்க தயாராக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்கும்.